சமீப காலமாக பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்தபடியே இருக்கிறது. குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் இது போன்ற குற்ற சம்பவங்கள் ஈடுபடுறதுங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய, கவலைப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இதை எப்படி தடுக்கிறதுங்கிறத பற்றி பேசுறதுக்காக எம்.ஓ.பி வைஷ்ணவா கல்லூரியுடைய முதல்வர் லலிதா பாலகிருஷ்ணன் நம்மோட இருக்காங்க. அவங்கள்ட்ட இதை பற்றி பேசலாம். மேடம், இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து என்ன மாதிரி இது பசங்கள்கிட்ட கொண்டு போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கான புரிதலை எப்படி ஏற்படுத்துறது, கவுன்சிலிங் அந்த மாதிரி பண்ணலாமா, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ஸ்கூல்ஸ்லலாம் இந்த மாரல் எஜுகேஷன், இந்த வேல்யூஸ், வேல்யூ எஜுகேஷன் ரொம்பவே பிரதானமாக இருந்த காலம். இப்போ நாங்கள்லாம் படிக்கும்போது எப்போவுமே ஃபஸ்ட் ஹவரில் மாரல் சயின்ஸ்ன்ட்டு இருக்கும். அதே மாதிரி எந்த விதமான பள்ளினாலும் அதில் நம்ம பண்பாட்டை பற்றியும் கலாச்சாரத்தை பற்றியும் நம்ம நீதி போதிக்கிற கதைகள் பற்றியும் சொல்லி தான் நம்ம கிளாஸஸே ஆரம்பிச்சிட்டு இருந்தோம். இப்போது அது எவ்வளவு தூரம் ஸ்கூல்ஸில் நடக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா I am only with higher education. But I think the way forward is this. இருந்தாலும் இல்லாமல் போனாலும் அது ரொம்ப தேவையான ஒன்று. அதனால் அது இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நான் பேச விரும்புகிறேன். அது ஸ்கூல்ஸில் மட்டும் இல்லை, காலேஜஸ்லேயும் வேல்யூ சிஸ்டம்ங்கிறத நம்ம நல்லா ரீஇட்ரேட் பண்ணணும். நாளைக்கு இந்தியா டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் ரீப் பண்ண போகிறது, எல்லாருமே அங்கே யங்ஸ்டர்ஸாக இருக்க போகிறாங்க. அவங்க தான் நாளைக்கு இந்தியாவை ஒரு சாம்பியன் கண்ட்ரியாக கொண்டு வர போகிறாங்க, ஒரு கிரேட் நேஷனாக கொண்டு வர போகிறாங்க. எல்லாம் இருக்கும்போது இந்த வேல்யூஸ் அண்ட் மாரல்ஸில் பேஸ் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது ஸ்ட்ராங்காக இருந்தால் எந்த ஒரு கவுன்சிலிங்கும் தேவையில்லை. நமக்கு அடிப்படையாகவே அது வந்து விட்டது என்போது அதுக்கு தனியாக ஒரு நீதி போ போதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. த பேரண்ட்ஸும் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். I'm not saying only schools and colleges. இப்போ பேரண்ட்ஸ் வீட்டில் குழந்தைகளோட எவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும்போது குழந்தைகள் மேபி ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் கொஞ்சம் கீழே இறங்கிட்டாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. அதனால் ஒரு குடும்பமாக உட்காந்து இரவு சாப்பாடு உட்கொள்வது, அந்த மாதிரியான டைமில் எல்லாரும் ஒரு நல்ல விஷயங்களாக பேசி ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணோன்னா I think that is the way forward.